Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
சமுதாய மற்றும் பொருளாதார சவால்களையும் பிரச்சினைகளையும் எதிர்கொள்ளும் இலங்கை வாழ் மக்கள் தங்களின் கோரிக்கைகள் கேட்கப்படுவதற்கு அமைதியான முறையில் செயல்படுமாறு திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இப்புதனன்று கேட்டுக்கொண்டார். மே பதினொன்று இப்புதன் காலையில் வத்திக்கானின் தூய பேதுரு வளாகத்தில் வழங்கிய பொது மறைக்கல்வி உரைக்குப் பின் இலங்கையில் போராடி வருகின்ற பொதுமக்களை, குறிப்பாக இளையோரை நினைவு கூர்ந்த திருத்தந்தை அந்நாட்டின் அரசியல் தலைவர்கள் இம்மக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றுமாறு வலியுறுத்தி கேட்டுக்கொண்டார். இலங்கையில் வன்முறைக்கு இடமளிக்காத அமைதியான மனநிலை பேணி காக்கப்பட வேண்டுமென்று விண்ணப்பிக்கும் அனைத்து மத தலைவர்களோடு தானும் இணைவதாக தெரிவித்துள்ள திருத்தந்தை, நாட்டு மக்களின் உண்மையான ஏக்கங்கள் செவிமடுக்கப்படவும் மனித உரிமைகள் மற்றும் பொதுமக்களின் சுதந்திரங்கள் முழுமையாக மதிக்கப்படுவதற்கு உறுதியளிக்கப்படவும் வேண்டும் என அதற்கு பொறுப்பான தலைவர்களுக்கு அழைப்பு விடுப்பதாக தெரிவித்துள்ளார். இலங்கையில் நீண்ட காலமாக அமைதியான முறையில் இடம்பெற்று வந்த மக்கள் போராட்டங்கள் இவ்வாரத்தில் வன்முறையாக மாறி எட்டு பேர் உயிரிழப்பதற்கும் இருநூற்றி பத்தொன்பது பேர் காயமடைவதற்கும் பிரதமர் மஹிந்த ராஜபக்சே அவர்கள் பதவி விலகவும் காரணமாகியுள்ளன.
இலங்கையில் இடம்பெற்று வரும் அரசு எதிர்ப்பு போராட்டங்களின் பின்புலத்தில் பிரதமர் மஹிந்த ராஜபக்சே அவர்கள் பதவி விலகியுள்ளது போன்று அவரது சகோதரரான அரசு தலைவர் கோத்தபய ராஜபக்சே அவர்களும் பதவி விலக வேண்டும் என்று அந்நாட்டு மத தலைவர்கள் அழைப்பு விடுத்துள்ளனர். இலங்கையின் அரசு தலைவர் கோத்தபய ராஜபக்சே அவர்களுடன் மே ஒன்பது இத்திங்களன்று அவசரகால சந்திப்பு ஒன்றை நடத்தியுள்ள முக்கிய கத்தோலிக்க மற்றும் புத்த மத தலைவர்கள் போராட்டத்தாரர்கள் மீது நடத்தப்பட்ட வன்முறை தாக்குதல்களுக்கு தங்களின் கண்டனங்களையும் தெரிவித்துள்ளனர். அமைதியான முறையில் போராட்டம் நடத்திய மக்கள் மீது இடம்பெற்ற வன்முறைகளை அனைத்து ஊடகங்களிலும் தாங்கள் பார்த்ததாக கூறிய மத தலைவர்கள் அந்நாட்டிற்கு பிரிவினைவாதத்தை தூண்டாத ஒரு தலைவர் தேவை என்பதை வலியுறுத்தி கூறியுள்ளனர். மேலும் செய்தியாளர்களிடம் பேசிய கொழும்பு பேராயர் கர்தினால் மால்கம் ரஞ்சித் அவர்களும் மக்கள் அமைதியான முறையில் போராடுவதற்கு உரிமையை கொண்டிருக்கின்றனர் என்று கூறியுள்ளதோடு அங்கு இடம்பெற்றுள்ள வன்முறைக்கு எதிரான தன் கண்டனத்தையும் வெளியிட்டுள்ளார்.
மே ஒன்பது இத்திங்களன்று ஐரோப்பா தினம் அனுசரிக்கப்பட்ட நிலையில் கத்தோலிக்க திரு அவையானது உண்மையும் நேர்மையும் உள்ள தோழனாக தொடர்ந்து செயல்படும் என்று ஐரோப்பிய ஒன்றிய ஆயர் பேரவையின் தலைவர் கூறியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டிற்கான ஐரோப்பா தினத்தின் போது ஐரோப்பிய மதிப்பீடுகளுக்கு பிரமாணிக்கம் என்ற தலைப்பில் வெளியிட்டுள்ள அறிக்கை ஒன்றில் மேற்கண்டவாறு கூறியுள்ள இயேசு சபையைச் சார்ந்த கர்தினால் ஜான் கிளவுத் ஹோலரிச் அவர்கள் மாறிவரும் சூழ்நிலைகளுக்கு ஏற்ப மாற்றங்கள் துணிச்சலுடனும் உறுதியுடனும் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். மேலும் ஐரோப்பாவின் எதிர்காலம் குறித்தும் தொடர்ந்து நடைபெற்று வரும் உக்ரைன் போர் குறித்தும் எடுத்துரைத்துள்ள கர்தினால் ஹோல்ரிச் அவர்கள் மாற்றத்திற்கான திசைகள் குறித்தும் அவ்வறிக்கையில் எடுத்துக்காட்டியுள்ளார்.
இரண்டாம் உலகப் போருக்கு முன் ஜெர்மனியில் நாட்சிகள் இயற்றிய யூத விரோத சட்டங்களை ஏற்காமல் துணிச்சலுடன் அவற்றை எதிர்த்து பேசிய கார்மல் சபையைச் சேர்ந்த இறையியலாளரும் பத்திரிகையாளரும் மற்றும் எழுத்தாளருமான அருளாளர் டைட்டஸ் பிரன்மாவுக்கு திருப்பீடத்திற்கான நெதர்லாந்து தூதரகம் அஞ்சலி செலுத்தியுள்ளது. மனித உரிமைகள், பத்திரிகை சுதந்திரம் ஆகிய உயர்ந்த மதிப்பீடுகளுக்காக தனது உயிரையே தியாகம் செய்த அருளாளர் பிரன்மாவுக்கு மரியாதை செய்யும் விதமாக திருப்பீடத்திற்கான நெதர்லாந்து அரசு தூதரகம் ஒரு கலந்துரையாடலை ஏற்பாடு செய்துள்ளது. இந்த கலந்துரையாடல் பற்றி வத்திக்கான் வானொலிக்கு பேட்டியளித்த திருப்பீடத்திற்கான நெதர்லாந்தின் தூதுவர் கரோலின் வெய்ஜார்ஸ் அவர்கள், வீரத்துவமிக்க அருளாளர் பிரன்மா அவர்களின் எடுத்துக்காட்டான வாழ்வு அனைத்து மதத்தினருக்கும் தொடர்ந்து ஊக்கமளிக்கும் ஒரு நற்செயலாக அமைந்துள்ளது என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். மே பதினைந்தாம் தேதி வரும் ஞாயிறன்று வத்திக்கானின் புனித பேதுரு வளாகத்தில் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் தலைமையேற்று நிறைவேற்றும் திருப்பலியில் அருளாளர் டைட்டஸ் பிரன்மா உட்பட பத்து அருளாளர்கள் புனிதர்களாக அறிவிக்கப்பட உள்ளனர்.
நிலத்தின் சீரழிவுக்கு எதிரான நடவடிக்கையை ஊக்குவிக்கவும் பல்லுயிர் மற்றும் மக்கள் தொகைக்கு தீங்கு விளைவிக்கும் செயல்பாடுகளை அழித்தொழிக்கவும் அபிஜானில் நடைபெறும் காடழிப்பு தொடர்பான சிஓபி பதினைந்து உச்சி மாநாடு அழைப்பு விடுத்துள்ளது. உலகை பாலைவனமாக்குவதை எதிர்த்து போராடுவதற்கான ஐநாவின் சிஓபி பதினைந்து எனப்படும் உச்சி மாநாட்டின் கலந்துரையாடல் அமர்வு மே ஒன்பது இத்திங்களன்று ஐவரி கோஸ்ட் நாட்டிலுள்ள அபிஜானில் தொடங்கியுள்ளது. மே ஒன்பது முதல் இருபது வரை நடைபெறும் இக்கலந்துரையாடல் நிலம், வாழ்க்கை, மரபு, பற்றாக்குறையிலிருந்து வளர்ச்சி வரை என்ற தலைப்பில் இடம்பெறுகின்றது. இப்பூமியின் அடித்தளமான நிலம் தற்போதைய மற்றும் வருங்கால சந்ததியினருக்கு தொடர்ந்து பயனளிக்கும் என்பதை உறுதி செய்யும் நடவடிக்கைக்கான அழைப்பாக இக்கலந்துரையாடல் அமைந்துள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அபிஜானில் பத்து நாட்கள் நடைபெற்று வரும் இந்த உச்சி மாநாட்டில் மாநில தலைவர்கள், அரசு தலைவர்கள், தனியார் துறை மற்றும் நாடுகளின் பிரதிநிதிகள் ஆகிய அனைவரும் கலந்து கொள்கின்றனர். அன்பு உள்ளங்களே, இத்துடன் இன்றைய ஒலிபரப்பை நிறைவு செய்வது வத்திக்கான் வானொலி. உங்கள் செய்மடுத்தலுக்கு நன்றி.
வணக்கம்.
வணக்கம்.
இந்த Anbiyam YouTube சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.